பரமக்குடி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் தற்காலிக பணியாளர்களை கொண்டு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சபரிநாதனிடம் கேட்கலாம். சபரிநாதன், அங்கு பேருந்து இயக்கம் எவ்வாறு இருக்கிறது சொல்லுங்க.
நிச்சயமாக சரவணன், அதாவது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் நேற்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அரசு போக்குவரத்து கழக பணிமனையிலிருந்து நேற்றைய தினம் ஐம்பது சதவீத பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டது. இதனால் பள்ளி மாணவ மாணவிகள், அலுவலகங்களுக்கு செல்வோர் மற்றும் வெளியூர்களுக்கு செல்வோர் என பொதுமக்கள் பலரும் பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பரமக்குடி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் தினசரி அறுபத்தி ஐந்து பேருந்துகள் மதுரை, திருச்சி, காரைக்குடி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், சாயல்குடி, தூத்துக்குடி, திருச்செந்தூர் மற்றும் பரமக்குடியை சுற்றியுள்ள கிராம பகுதிகளுக்கு இயக்கப்படும். ஆனால் தற்போது வரை முப்பது பேருந்துகள் மட்டுமே இயக்கப்பட்டுள்ளது. அதாவது ஓட்டுநர், நடத்துனர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பேருந்துகளை இயக்குவதற்காக இருபத்தி நாலு பணியாளர்களை தற்காலிக பணியாளர்களாக தேர்வு செய்து வந்தனர் இன்னைக்கு. அதாவது அதில் பதினோரு ஓட்டுநர்கள், பத்து நடத்துனர்கள் என இருபத்தி ஒரு தற்காலிக பணியாளர்களை கொண்டு தற்போது பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் மதியத்திற்குள் நூறு சதவீத பேருந்துகளும் இயக்கப்படும் என போக்குவரத்து கழக பணிமனையிலிருந்து தெரிவித்து வருகின்றனர். இருந்த போதிலும் தற்காலிக பணியாளர்களை கொண்டு பேருந்துகள் இயக்கப்படுவதால் பேருந்தில் செல்லும் பயணிகளை பாதுகாப்புடனும் விபத்து ஏற்படாமல் பேருந்துகளை இயக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி சபரிநாதன்.